ரொம்ப நாளாக ஒரு நல்ல எஃபெக்டிவான ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க் ரெடி பண்ணணுன்ட்டு இருந்தேங்க. கருவேப்பிலை மட்டும் நம்மக்கிட்ட ஏன்னா நல்லாவே வளர மாட்டேங்குது. மல்லித்தழைக்கு பஞ்சமே இல்லைங்க. நல்லா காயே வந்திருந்தது. அந்த காயும் நல்லா எஃபெக்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு முழுசாவே எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் புதினாவும் நம்ம தோட்டத்திலேயே விளைய வச்சது தானுங்க, அதுவும் எடுத்தாச்சுங்க. கருவேப்பில் கடையில் வாங்கினா மருந்து அடிச்சிருக்காங்கங்கிறதுனால சித்தி வீட்டில் கிடச்சிது. ஸோ கருவேப்பில்லும் வாங்கிட்டேங்க. மலை நெல்லி காய் ஒரு சில சமயங்களில் தான் நமக்கு செடியில் இருக்குது. அது இந்த டைம் பார்த்தீங்கன்னா விலைக்கு தானேங்க வாங்கினோம். ஃபஸ்ட்டு இலைகள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி துண்டாக கட் பண்ணி அது மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் அந்த நெல்லிக்காயும் சேர்த்தி நல்லா அரைச்சிட்டு தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுட்டு அதை நல்லா வடிகட்டியில் வடித்து கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு டெய்லி ஒரு 50 ml குடித்தோம் அப்படிங்கும்போது நல்லா வெடுக்குன்னு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலுங்க. இஞ்சி சேர்த்தணுங்கும் போது மற்ற பெனிஃபிட்ஸ் எல்லாம் அடிபடுற மாதிரி இருக்குது.